நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கார்த்தி தனம் ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனத்துக்காக வந்து கார்த்தி வந்து கொலுசெல்லாம் எடுத்து தனத்துக்கு வந்து காலிலேயே போட்டு விட்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கதிர் இருக்காங்கல்ல, கதிர் வந்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து நம்ம கதிர், அதுக்கடுத்து மாயா, ஜானகி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம்னா என்னோட கையில் கிடச்சிருப்பான், எப்படியோ தப்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத கதிர், சாமி வந்து அவனை வந்து நம்ம கையில் அடி நம்ம சாரி நம்ம கண்ணில் வந்து அடிக்கடி காட்டிக்கிட்டு இருக்குன்னா சீக்கிரமாக வந்து அவன் நம்ம கண்ணில் வந்து சிக்க போகிறான்னு தான் அர்த்தம். சீக்கிரமாக வந்து அவனை பிடிச்சி ஜெயிலில் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் கதிர், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, சீக்கிரமாக அவனை பிடிச்சி நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அவங்க மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து உள்ளேருந்து ஓடி வராங்க. என்ன என்னோட கொலுசை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம கதிர் வந்து பார்த்துடுறாரு. என்ன எல்லா பக்கமும் அங்கிட்டு இங்கிட்டு தேடியோ காணும், தொலைச்ச மாதிரியே தேடிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே, பாட்டி என்னோட கொலுசை பார்த்தீங்களா, கொலுசை காணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இங்கே தான் வீட்டுக்குள்ளே எங்கேயாவது கலண்டு வந்திருக்கோம், தேடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, வீடு முழுக்க எல்லா இடத்துலையுமே தேடிட்டேன், என் கண்ணில் வந்து கொலுசு காணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் வேற வராரு. என்ன தனம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அப்பா நீங்கள் என் பிறந்த நாளுக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தீங்களப்பா, அந்த கொலுசை காணும்ப்பா, ஒரு கொலுசு தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா சரி நீ எங்கே போன, எங்கெங்கே போனேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா நான் கோயிலுக்கு போனேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அங்கே தான் எங்கேயாவது தவற விட்டுருப்ப, சரி போனால் போகட்டும் விடு, அடுத்து நான் உனக்கு வேறு கொலுசு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா அது நீங்கள் வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணது, அதை வந்து நான் தொலைக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி விடு, நீ போய் தூங்கு, நாளை காலையில் உனக்கு அதே மாதிரியே நான் என் கையால் வேறு ஒரு கொலுசு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து கதிர் இந்த பக்கம் நின்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்காங்களே நம்ம தனம் வந்து அந்த கொலுசை தொலைச்சதுனால, அதனால போய் அவங்க தூங்கிட்டாங்க. கதிரும் அப்படியே தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர் நைட் நேரத்தில் எந்திரிக்காங்க. பேசாம நம்ம தனத்துக்கு வந்து அந்த கொலுசை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எந்திரிச்சு போய் தெரு தெருவாக தேட ஆரம்பிச்சிடுறாங்க. கோயிலுக்கு எந்த வழியெல்லாம் நடந்து போயிருப்பாங்களோ எல்லா வழியுமே டார்ச் லைட் அடித்து தேடிக்கிட்டு இருக்காங்க. விடிய கற்கெல்லாம் விடிஞ்சிருச்சு. அப்போ பார்த்தா பேப்பர் போடுறவன் வந்து அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து தெரிஞ்சவன் போல். அவன் வந்து, அண்ணா என்னென்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க லைட் அடிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும், இல்லைடா ஒரு பொருளை தொலைச்சிட்டேன் அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே, அப்படியானே சரிண்ணே வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவன் வந்து போயிடுறான். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ போயிட்டு வாடான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா கார்த்தி வந்து லிங்கம், கார்த்தி லிங்கம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. லிங்கம் இருக்கார்ல, அவர் வந்து கார்த்தியை வந்து ஒரு இன்னொரு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. எங்க இந்த வீட்டில் எதுவும் பிரச்சனை எதுவும் வராதே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது தம்பி, நீங்கள் பாட்டில் இருக்கலாம் தைரியமாக, இது நமக்கு தெரிஞ்ச ஒரு வீடு தான், இந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது, என்னை போலீஸ்காரங்க வேறு தேட ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் தம்பி இவ்வளோ பயப்படுறீங்க, ரொம்ப பயந்தான் சொல்லுங்கள், உங்களை வேணால் நான் வந்து வெளியூருக்கு அனுப்பி வச்சிடுறேன், தெரிஞ்ச ஆள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வெளியூருக்கெல்லாம் வேண்டாம், அந்த கதிர் வந்து இன்றைக்கி வந்து என்னை அடிச்சிட்டான், நிறைய டைம் வந்து அவன்கிட்ட அடி வாங்கிட்டேன், அவன் அடி வாங்கினதை வந்து திருப்பி கொடுக்கணும், நீங்கள் எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே சொல்லுப்பா என்ன உதவி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எனக்கு இருந்த வழி அந்த கதிர்க்கு வரணும், ஒரு நாலு ஆளை செட் பண்ணுங்க, அவன் கையை காலை ஒடிக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிப்பா நான் செட் பண்ணிவிட்டு வேலையை முடிச்சுட்டு உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லிங்கம் வந்து கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவர் கதிர் வந்து அந்த இடத்துல தேடிக்கிட்டு இருந்தார்ல கொலுசை காணுன்னு சொல்லிட்டு கொலுசை வந்து தேடி ஒரு இடத்துல வந்து தேடி எடுத்துடுறாரு. கொலுசு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் போய் நம்ம தனத்தோட கட்டில் இருக்குல்ல, அந்த கட்டில் காலு கீழேயே பக்கத்துலேயே வச்சுட்டு அவர் பாட்டில் தூங்கிடுறாரு. மறுநாள் காலையில் தனம் வந்து எந்திரிக்காங்க. கதிர் அப்படியே நைஸாக ஒத்த கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்காரு. கொலுசை கண்டுபிடிச்சி எடுக்கிறாளா எடுக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே அவங்க வந்து கண்டுக்கிறல போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்க. அந்த இடத்துல வரும்போது அவங்க காலில் வந்து லேசாக தட்டுப்பட்டுருது. பார்த்தோன்னே எடுத்துடுறாங்க. ஆஹா, கொலுசு இங்கே தான் கிடந்திருக்கா, நம்ம இந்த வீடு முழுக்க தேடணும், இங்கனுக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சந்தோஷமாக வந்து நம்ம தனம் வந்து வீட்டுக்கு வெளியில் போகிறாங்க. அவங்க அப்பா கிட்ட போய் சொல்கிறாங்க, அப்பா அப்பா கொலுசு கிடச்சிருச்சுப்பா, அந்த ரூமுக்குள்ளே தான்ப்பா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, நீ அந்த இடத்துல சரியாக தேடலையோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாப்பா இருந்தாலும் தேடுனேன், ஆனால் அந்த இடத்துல எப்படி வந்துச்சுன்னு தெரியல, நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து அந்த பேப்பர் போடுற பையன் இருக்கான்ல, அவன் வந்து இங்கிட்டு கூடி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவன் வந்து நம்ம இவங்க பத்மா இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கேட்காங்க, என்னக்கா பொருள் கிடச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னடா பொருள்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை, நம்ம கதிர் இருக்கார்ல, அவர் வந்து காலையில் தேடிக்கிட்டு இருந்தார், அதான் என்னென்ன பிரச்சனைன்னு கேட்டேன், ஏதோ பொருளை தேடுறேன்னு சொன்னார், அதான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவங்களுக்கு வந்து சந்தோஷமாயிருது. தனத்துக்கு வந்து சார் கதிர் தான் நமக்காக இப்படியெல்லாம் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு உள்ளே போய் கா உள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. கதிர் தெரியாத மாதிரி, என்ன தனம் கொலுசு கிடச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ கிடச்சிருச்சு, இங்கே தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொலுசை போட்டு க போட பார்க்காங்க. ஆனால் அவங்களால போட முடியல. நான் வேணா போடவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கதிர் வந்து கேட்குறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொன்னோடனே நம்ம கொலுசை வந்து கதிர் வந்து காலில் மாட்டி விடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஜானகி இருக்காங்கள்ல, அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களோட பொண்ணுக்கு வந்து அன்னைக்கு வந்து இது சடங்கு ஃபங்க்ஷன் போல், அதனால் வெளியில் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாயாவை கூப்பிட்டு போகிறாங்க. மாயாவில் எதுக்கு கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கேட்காங்க. ஏன் இந்த வீட்டு மருமகாவை அவளை கூட்டு போகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் தான் அவளை மருமகன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் ஏற்றுக்கல, என் பையனும் ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, யார் சீனுவா, சீனு வந்து என்கிட்ட டெய்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னால் அங்கே இருக்க முடியலையே, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பாருங்கள், வந்த உடனேயும் என்னை எப்படி ஏற்றுக்கிறானா இல்லையா நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ஜானகி கூட வந்து மாயா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் வந்து நான் கடைக்கு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கதிராம வந்து அனுப்பி வைக்காங்க. இவன் பைக் வந்து வெளியில் நிற்கி, கதிரோட பைக்கு, இவனை எப்படி கூப்பிடுறது, இவனை கூப்பிட்டா கடைக்கு வருவானா அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி அவனை கூப்பிடவும் தயக்கமாக இருக்குது, நடந்து போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவனுக்குள்ள கதிர் இருக்காரு. இவன் எங்கே போகிறா தனியாக, இந்த நேரத்தில் அவள் தனியாக விடக்கூடாதே, அவளை எப்படி கூப்பிட்டு பைக்கில் கூப்பிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நேரடியாக போய் கேட்டுடுறாங்க, தனம் எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நான் கடைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த நேரத்தில் எங்கே வெளியில் போகிறவா, நானாக கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏற்றிட்டு ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா லிங்கம் ரெடி பண்ண அந்த ஆளுங்க வந்து மறித்து கதிரை வந்து அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடித்து அவர் வந்து மயங்கிடுறாரு அந்த இடத்துலயே வந்து. உடனே அவரை தூக்கி ஹாஸ்பிட்டலில் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.